Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கடலைப்பருப்பு வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கிளாஸ் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது இது அளவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 200 கிராம் அளவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு 4-5 தடவை நல்லா இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இது ஊறுற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு மணி நேரம் நம்ம ஊற வச்சா போதும். ஒரு மணி நேரம் ஊறட்டும், அதுக்கு பிறகு பார்க்கலாம். கடலைப்பருப்பு வந்து 1 மணி நேரம் நான் ஊற வச்சேன். பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. 1 மணி நேரம் ஊற வச்சாலே நமக்கு போதும். இப்போ இதை அப்படியே ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ வந்து நான் வந்து நல்ல தண்ணி தான் சேர்த்து நான் வேக வைக்கிறேன். இப்போ நம்ம வேகிறதுக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 2 விசில் மட்டும் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 விசில் வச்சு எடுத்துகிட்டு நல்லா வேக வச்சு இப்போ இதை அப்படியே ஆற விட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நான் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த கடலைப்பருப்பு மாவை அதில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு 3/4 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்தளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா வந்து கலந்து விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட் நல்லா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 1 கப் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 200 கிராம் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து 150 கிராம் அளவும் நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெண்டையும் வந்து நல்லா மேட்ச் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் நெய் சேர்த்து நம்ம பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா மணமாக இருக்குன்றதுனால தான் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துருங்க. சேர்த்து இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம்.
இது வந்து நல்லா வந்து வெல்லம் வந்து நல்லா மெல்ட் ஆகி உங்களுக்கு பருப்பு, தேங்காய் இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாகணும். நம்ம உருண்டை பிடிப்போம் இல்லையா, அந்தளவுக்கு கெட்டியாகணும். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, நல்லா மணமாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம் அந்த மாதிரி. பாருங்கள், இப்போ வந்து கரெக்டாக கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் உங்களுக்கு சரியான கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ இதை நல்லா அப்படியே நம்ம ஆற விட்டுறலாம். இப்போ அந்த ஸ்வீட்டுக்கு மேலே வந்து நம்ம கோட்டிங் கொடுக்கறதுக்காக மேலே ஒரு லேயர் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து நான் 2 கப் அளவு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு வந்து ஒரு நாள் அல்லது 2 நாள் மாவு வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப புளிச்ச மாவாக யூஸ் பண்ண வேண்டாம், ஸ்வீட் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து இட்லி மாவு வந்து இவ்வளோ திக்காக இருக்கக்கூடாது. இதில் வந்து இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். அப்போ தான் வந்து அந்த மேலே உள்ள லேயர் வந்து உங்களுக்கு நல்ல மெல்லிசாக இருக்கும். இல்லைனா வந்து ரொம்ப தடிமனாக இருக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் வந்து இட்லி மாவு வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியாக கரைச்சிக்கலாம். இதுலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நம்ம இதில் கரைச்சிக்கலாம். அந்த மேலே உள்ள லேயரும் நல்லா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குன்றதுக்காக. பாருங்கள், இப்போ வந்து நல்லா கரைச்சி விட்டுட்டேன். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தோசை மாவு இருக்கும் இல்லையா, அந்த பதத்துக்கு தான் நீங்கள் வச்சுக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இப்போ மேலே உள்ள அந்த மாவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ வந்து கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிடலாம். இப்போ தேவையான அளவு நான் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம உருட்டி வச்ச அந்த உருண்டை எல்லாத்தையும் நம்ம ஏற்கனவே நம்ம கலந்து வச்சுருக்க அந்த இட்லி மாவு இருக்கு இல்லையா, தண்ணியாக கரைச்சி வச்சோம் இல்லையா, அதில் ஒவ்வொன்றா போட்டு நம்ம டிப் பண்ணி இதில் போட்டுடலாம். இப்போ சூடாக இருக்க எண்ணெயில் நம்ம போட்டுடலாம். நீங்கள் அகலமான பாத்திரமாக இருந்தது அப்படின்னா ஒரே டயத்துலேயே நிறைய எடுத்து போட்டுக்கலாம்.
நம்ம இட்லி மாவு அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து மேலே உள்ள அந்த லேயர் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ இது வெந்ததுக்கு பிறகு நம்ம அடுத்ததை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம இட்லி மாவில் வந்து டிப் பண்ணி போடுறதுனால உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே இது வெந்து வந்துடும். பாருங்கள், அந்த மேலே உள்ள லேயர் வந்து நல்ல ஒரு மெல்லிசாக இருக்கும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற உருண்டை எல்லாமே இதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தான் இது. 10 நிமிஷத்தில் நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இந்த லேயர் வந்து மேலே உள்ள லேயர் வந்து எவ்வளோ மெல்லிசாக இருக்குன்னு பாருங்கள். அந்த உள்ளர உள்ள அந்த ஸ்வீட் வந்து நல்லா தெரியணும். ஈவினிங்க்கு இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.